வணக்கம் உறவுகளே, நாம் பிடிச்ச மீன்கள் எல்லாமே கச்சாரில் நீந்திட்டுருக்கு. நம்மளோட மீன் தொட்டி தான். நாம் உயிரிரையாக பயன்படுத்த மீன்கள் எல்லாமே பிடிச்சி இந்த கச்சாரில் தான் ஓட வைக்கிறது. ஓடிட்டுருக்கு பாருங்கள் உறவுகளே. மீன்கள் இன்னைக்கு ஒரு 5-6 மீன்கள் கிடச்சிருக்கு. நமக்கு கிடச்ச மீன்கள் எல்லாமே பாருங்கள் உறவுகளே. நாம் ஒரு சின்ன கட்டா மீன் குஞ்சு கிடச்சதையும் இதில் தான் போட்டு வச்சுருக்கோம். அது நமக்கு தேவையில்லாத மீன், அதை நாம் பிடிச்சி வெளியில் போட்டுடலாம். பாருங்க உறவுகளை, நாம் இந்த கட்டா மீன் கொஞ்சம் நமக்கு தூண்டில் மாட்டினது தான். இது நமக்கு தேவையில்லாத மீன், நாம் தண்ணியில் போட்டுடலாம். போட்டுட்டோம். அது ஏற்கனவே செத்துருச்சுன்னு நினைக்கிறேன், ஓடலை. பாருங்க உறவுகளை, நாம் பிடிச்ச மற்றுள்ள மீன்கள் எல்லாமே நாம் இதை உயிரிரையாக பயன்படுத்தி பெரிய மீன்களை பிடிக்க முடியுமான்னு பார்ப்போம். உறவுகளை, எல்லா மீன்களுமே ஓடிட்டுருக்கு. நாம் இதை உயிரிரையாக பயன்படுத்தி அதாவது பெரிய மீன்களை பிடிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணோம். ஓகே உறவுகளை, பாருங்கள், நாம் பிடிச்சிருக்க மீன்கள் எல்லாமே ஒரு மீன் கொஞ்சம் டல்லாக தான் ஓடுது. இது ரொம்ப நேரம் உயிரோடு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை நாம் சீக்கிரமாக கொண்டு இரையாக பயன்படுத்தி மீனை பிடிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணோம். ஓகே உறவுகளே, முயற்சி வெற்றி தரட்டும். ஓகே உறவுகளே, பாய்.